Can use பண்ணுறவங்க எல்லாரும் கொஞ்சம் கவனிங்க. இந்த மழை டைம் பனி டைமில் கண்டிப்பாக நீங்கள் இந்த கேனை வந்து மூடி வைக்கணும். ஏன் மூடி வைக்கணும்னா உங்களுக்கு கொசு வந்து இது உள்ளே போய் முட்டையிடும். ஸோ நல்ல தண்ணியில் கொசு சீக்கிரமாக வளர்ந்துடும். ஸோ அதனால் புழு கம்ப்ளைண்ட் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் இந்த கேனை காலியாக இருக்கும் போதும் சரி, தண்ணி இருக்கும் போதும் கட்டாயமாக மூடி வைக்கணும். கேப்பில் வந்து ரீயூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை பிச்சுட்டு நீங்கள் காலி கேனாக இருக்கட்டும், தண்ணி இருக்கட்டும், இதை மூடி வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த மட்கா மட்கா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியும் இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் இருக்குது அப்படியே கவுக்கணும்னு கவுப்பீங்க. அந்த மாதிரி கவுக்கக்கூடாது. எப்பவுமே தண்ணியை வந்து மொத்தமாக அதை காலி பண்ணிவிட்டு, பழைய தண்ணியை காலி பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் இந்த தண்ணி கே இதில் வந்து சுடு தண்ணி ஒரு மீடியம் வார்மில் வந்து தண்ணியை ஊற்றி நீங்கள் வாஷ் பண்ணி இந்த டேப் வழியாக தான் லீக் பண்ணி விடணும் சுடு தண்ணியை. ஸோ இது இதுவும் இந்த கேனை வந்து மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி மாற்றணும். இந்த கேனை எப்படி நீங்கள் மூணு மாதத்துக்கு வாட்டி மாற்றுறீங்களோ அதே மாதிரி இந்த கேனையும் மூணு மாதத்துக்கு மாற்றணும். ஸோ இந்த கலர் சேஞ்ச் பண்ணும்போது மாறிடணும். இல்லைனா உங்களுக்கு புழு கம்ப்ளைண்ட் இதிலிருந்தும் வரும். தயவுசெய்து இந்த கொசு முட்டை இட்டுரும். இதை நீங்கள் காலியான பிறகு இதையும் மூடி வைக்கணும். இந்த கேனை நீங்கள் இதுலேருந்து எடுத்துட்டீங்கன்னா இதையும் மூடி வைக்கணும். பல வீட்டில் மூடி வைக்காமல் திறந்து வச்சுருவீங்க, அப்புறம் கொசு முட்டையிட்டு அதில் புழு வந்துடும். நல்ல தண்ணியில் தான் புழு வளரும். ஸோ அதனால் நீங்கள் என்ன தான் கம்பெனியில் வந்து நாங்கள் வாஷ் பண்ணி கொடுத்தாலும் நீங்கள் வீட்டில் பராமரிக்கிறது தான் ஒன்று. கொசு முட்டையிட்டால் நம்ம நார்மலாக என்ன பண்ணாலும் போகாது. குளோரின் போட்டு தான், கெமிக்கல் வாஷ் போட்டு தான் வாஷ் பண்ணணும். ஸோ அதனால் நீங்கள் கவனமாக அந்த கேனை மூடி வச்சு திருப்பியும் தண்ணி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இதை கண்டிப்பாக மூடி வைக்கணும். தண்ணி இருக்கும்போது அவங்க மூடி கொடுப்பாங்க. நீங்கள் திருப்பி திறந்தீங்கன்னா தயவுசெய்து மூடி வைங்க.